வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கியத்தாயே. கண்ணல் சுவை தேனமுதே கன்னிமரியாயே கன்னிமரியாயே. தன்னை இந்த புவிக்களித்த இறைவன் திருமகன் உன்னை தாயாக ஆசி தந்தால் தான் பிறக்கும் முன்னே. தன்னை இந்த புவிக்களித்த இறைவன் திருமகன் உன்னை தாயாக ஆசி தந்தான் தான் பிறக்கும் முன்னே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கியத்தாயே. அல்ல அல்ல குறையாத ஆலியம்மா உந்தனுள்ளம் தெள்ளுதமிழ் காவியமாய் தித்திக்கும் கருணை வெள்ளம். வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தாயம்மா எல்லையில்லா பேரின்பத்தின் எழில்வாசல் திருவிளக்கே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கியத்தாயே. தாளாத நோய் கொடுமை காளாகி தவித்து நின்றோம் கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே. வேளாங்கண்ணி அமர்ந்த வேதநாயகன் தாயே ஆதாரம் நீர் துணையே ஆரோக்கிய மாதாவே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கிய தாயே.